துளி துளியாய் கொட்டும் மழை துளியாய்.
ஐயோ அம்மா, முடியலையே. என்னம்மா, என்ன ஆச்சு உனக்கு? அம்மா, சொல்லுமா, என்னம்மா, என்ன ஆச்சுமா?
என்ன சிட்டு, வெளியில ஏதோ சத்தமா இருக்கு?
டேய் செல்வா, இங்க வெளியில வாடா கொஞ்சம். டேய் மாமா, இதெல்லாம் நடக்கும்னு எனக்கு நல்லாவே தெரியும். சரி வா, வெளியில போய் என்னன்னு பாப்போம்.
என்னடி என்னென்னமோ சொல்றேன். அப்ப இன்னைக்கு?
டேய் மாமா, எல்லாமே இன்னைக்கு நடக்கும், நீ கவலையே படாத சரியா? உங்க அக்கா இந்த மாதிரி எதனா ஏழ்ரை பண்ணுவாங்கன்னு எனக்கு முன்னமே தெரியும். நீ வா, என் அன்னைக்கு என்ன பண்ணணுமோ நான் பண்ணிக்கிறேன், வா போலாம்.
அடி சிட்டு, என்னடி?
அத சொல்றேன்ல மாமா, வா.
ம் சரி, நீ சொல்ற, நீ சொன்னா கண்டிப்பா நடக்கும் தான். சரி வா, இன்னும் கொஞ்ச நேரம் வெயிட் பண்றதுனால நான் உனக்கு குறைஞ்சிட மாட்டேன். வா.
அவ்வளவுதான் மாமா, வா. டேய் செல்வா, வந்தியா இல்லையாடா?
பாரு, வந்து தொலைகிறேன்.
வலிக்குதுடி, வலி வேற தாங்க முடியல. என்னடி பண்றது இதுக்கு? அம்மா வலிக்குது வலிக்குதுன்னா நான் என்னம்மா பண்ண முடியும்? ஹாஸ்பிட்டலுக்கு தான் போகணும். வா ஹாஸ்பிட்டலுக்கு போலாமா?
என்ன என்னாச்சு அம்மா? என்னம்மா என்னம்மா ஆச்சு? என்னம்மா என்னம்மா ஆச்சு?
ஒன்னும் இல்லடா செல்வா, உள்ள உட்காந்துருந்தேன்னா ரொம்ப புழுக்கமா இருக்கேன்னு இப்படி காத்தோட்டமா வந்து உட்காரலாமே வந்தேன்டா. வந்த இடத்துல யாரோ இங்க சோப்பு தண்ணி ஊத்தி வச்சிருக்காங்க போல இருக்கு. கால் வலிக்கி கீழே விழுந்துட்டேன்டா. கால் ரொம்ப சுளுக்கி கிடிச்சிடா, கொஞ்சம் கூட தூக்கி அப்படி வைக்க முடியலடா. வலி வேற உயிர் போகுதுடா செல்வா.
சரி சரிம்மா, வலி தாங்கிக்கோங்க, நான் ஹாஸ்பிட்டல் கூட்டு போறேன், வாங்கம்மா.
டேய் செல்வா, இல்ல இல்ல வேண்டாம், நீ வர வேணாம், நீ உள்ள போ. அப்பா இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துருவாரு, நான் அப்பா கூட ஹாஸ்பிட்டலுக்கு போய்க்கிறேன், நீ உள்ள போ.
அம்மா என்னம்மா பேசிட்டு இருக்கீங்க? வலியில துடிச்சிட்டு இருக்கீங்க. உங்களை விட்டுட்டு நான் உள்ள போய் என்ன பண்ண போறேன்? அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், வாங்க ஹாஸ்பிட்டலுக்கு போலாம்.
அம்மா, அவன் சொல்றதுதாம்மா கரெக்ட். எவ்வளவு நேரம் நீ வலியில துடிச்சிட்டு இருப்ப சொல்லு? போமா, போய் செல்வா கூட ஹாஸ்பிட்டல்ல போயிட்டு என்ன ஏதுன்னு பாத்துக்கிட்டு பொறுமையாவே வாமா, ஒன்னும் பிரச்சனை இல்ல.
வாங்க, எழுந்து வாங்க, நான் கூட்டிட்டு போறேன். உங்களால நடக்க முடியுமா? இல்ல நான் வேணா தூக்கிட்டு போவாமா?
இல்லடா செல்வா, சொன்னா கேளு, இந்த நேரத்துல நீ வர வேணாம், போ, நீ உள்ள போ. அவ வேற காத்துட்டு இருப்பால, போ நீ உள்ள போ. ஐயோ அத்தை, அவர் கூப்பிடுறாருல, போயிட்டு வாங்க அத்தை. இப்ப என்ன, இதெல்லாம் இன்னொரு நாள் கூட பாத்துக்கலாம், ஒன்னும் பிரச்சனை இல்ல அத்தை, நீங்க போங்க. மாமா நீ கூட்டிட்டு போ.
ம் போதுமாமா, அவளே சொல்லிட்டால, வரியா? நான் தூக்கிட்டு போறேன், இரு.
சரிடா, ரொம்ப தூரம்லாம் வேண்டாம், இங்க பக்கத்துல இருக்க எதுனா கிளினிக் கூட்டி போனாலே போதும், நம்ம போயிட்டு சீக்கிரம் வரலாம். ஐயோ அம்மா, என்னம்மா பேசுற? நல்ல பெரிய ஹாஸ்பிட்டலுக்கா கூட்டிட்டு போடா, போயிட்டு அம்மாக்கு என்ன ஏதுன்னு ஃபுல் செக்அப் பண்ணுடா.
ம் எனக்கு தெரியும், உன் வேலையை பாரு. அதான் நாலு தடவை வேலை பண்ண ஆரம்பிச்சிட்டல, உன் வேலையை பாரு, நான் பாத்துக்கிறேன்.
என்னடா செல்வா கோவமா இருக்கே என்ன? அது சரி, நடக்க வேண்டியது நடக்காதது போது கோவம் வரதானே செய்யும். சரிடா செல்வா, நீ அம்மாவை பெரிய ஹாஸ்பிட்டலுக்கா கூட்டிட்டு போய் நல்லா செக்அப் பண்ணிட்டு பொறுமையா கூட்டிட்டு வாடா, ஒன்னும் அவசரம் இல்ல, பாத்துக்க. போ போடா.
ம், நீயா எது எதுவும் நினைச்சுக்கிட்டா நாங்க எதுவும் பண்ண முடியாது. அடியே சிட்டு, என்ன நடந்ததுன்னு உங்க அண்ணிக்கிட்ட சொல்லிடு.
ஓ கண்டிப்பா மாமா, அன்னைக்கு சொல்லாமலா? தாராளமா சொல்லிடுறேன். நீங்க ஆத்தையை கூட்டிட்டு போங்க.
சரிடி சிட்டு, நான் அம்மா கூட்டிட்டு போய் ஹாஸ்பிட்டல் பார்த்துட்டு சீக்கிரம் வந்துடுறேன். அது வரைக்கும் பத்திரமா இரு.
ஒன்னும் அவசரம் இல்லடா மாமா, நீ பொறுமையா கூட வா. அத்தையை நல்லா செக்அப் பண்ணிட்டு கூட்டிட்டு வா, சரியா?
ம், கண்டிப்பா அடி சிட்டு. சரி மாமா, வாங்க போலாம்.
ஐஷுமா, என்னம்மா முகமே ஒரு மாதிரி வாடி போயிருக்கு. தலையில வச்ச பூ கூட வாடின மாதிரி இருக்கு. என்னம்மா? ஆமா ஆமா, வாடிதான் போயிருக்கும். ஏன்னா இப்படி இப்படி அப்படி எப்படி நடக்கும்னு ரொம்ப ஆசையோட இருந்திருப்ப. ஆனா என்ன பண்ண, உன் தலையெழுத்து இப்படி ஒண்ணுமே நடக்காம ஆயிடுச்சேன்னு கவலையா இருக்காமா? சரி விடு, கவலைப்படாத. இதோட அடுத்து இன்னைக்கு நல்ல நேரம்னு பார்த்து அன்னைக்கும் இதே மாதிரி ஏற்பாடு பண்ணி அன்னைக்கும் நான் இப்படி குட்டைய குழப்பிடுறேன். நீ கவலைப்படாத ஐஷு. என்ன நீ எல்லாம் மறந்துட்டீங்க போல இருக்கே. என்ன வீடியோ காட்டி பிளாக்மெயில் பண்ணலாம்னு நினைக்கிறியா? போ போ, முதல்ல போய் உங்க மாமியார் கிட்ட காட்டு. உங்க மாமியார் கீழே விழுந்ததுல நெஞ்சு லேசா வலிக்குதுன்றாங்க. எங்க இந்த வீடியோவை எடுத்துட்டு போய் காட்டு. அவங்களுக்கு நெஞ்சு வலி இன்க்ரீஸ் ஆகி என்ன வேணாலும் நடக்கலாம். அப்ப நான் நினைச்சது ஈஸியா முடிஞ்சிடும். போமா, போ போ போ, போய் காட்டு போ. அண்ணி, வீடியோக்கு நீங்க இது மாதிரி எதனா பிளான் வச்சிருப்பீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும் அண்ணி. அதான் நீங்க இந்த மாதிரி கிறுக்குத்தனமா எதனா பிளான் பண்ணுவீங்கன்னு எனக்கு முன்னக்கூட்டியே தெரியும். ஏன்னா என் அண்ணி எப்படின்னு எனக்கு தெரியாது. அதனாலதான் ஐஷு முன்னாடியே என்ன சொல்ற? ஐயோ அண்ணி, உங்களுக்கு இன்னும் புரியலையா? சரி போங்க அண்ணி, நான் எப்படி என் வாயால சொல்ல முடியும்? போங்க அண்ணி. என்ன ஏதோ நடக்காததை நினைச்சு உனக்கு ஏதோ பைத்தியங்கிட்ட பிடிச்சிச்சா என்ன? என்ன சொன்னீங்க? எதுவும் நடக்கலையா? ஐயோ அண்ணி, நடக்க வேண்டியது எல்லாமே நடந்துருச்சு அண்ணி. என்ன என்ன உளறிட்டு இருக்க? என்ன நடந்துச்சு அண்ணி? நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதுதான் எல்லாமே நல்லபடியாவும் சுமூகமாவும் நடந்துருச்சு அண்ணி. ஏய், என்ன சொல்ற? அது எப்படி நடந்திருக்கும்? நீ என்கிட்ட பொய் சொல்ற, எனக்கு தெரியும். அண்ணி, இதுலலாம் கூடமா பொய் சொல்லுவாங்க? போங்க அண்ணி. நீங்க 10 நிமிஷம் இருக்கு நல்ல நேரம் வரதுக்குன்னு சொல்லிட்டு போனீங்கல்ல, கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. கல்யாணம் ஆகி இவ்வளோ நாள் ஆயிடுச்சு. ரூமுக்குள்ள இருக்கேன், மல்லிகை பூ வாசனை, பெட்டில் பூ அலங்காரம், நான் பக்கத்துல, இதெல்லாம் பார்த்து எப்படி மாமா 10 நிமிஷம் வெயிட் பண்ணுவாரு சொல்லுங்க? அதான் அந்த 10 நிமிஷத்தை நாங்க ஒரு ஷிஃப்டே முடிச்சிட்டோம் அண்ணி.
டேய், ஏ சோழமுத்தா, போச்சா போச்சா போச்சா?
என்ன நீ தெரு தெருன்னு முழிக்கிறீங்க? ஆனாலும் உங்க தம்பி ரொம்ப மோசம் தெரியுமா நீ? போங்க, இடுப்பெல்லாம் வலிக்குது தெரியுமா? அவர் புடி இரும்பு புடி அண்ணி. அதான் போலீஸ்காரல்ல, அதான் அப்படி. போங்க, எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. நானே அப்பப்பா எனக்கு கொஞ்சம் டைம் கிடைக்காதா, ரெஸ்ட் கிடைக்காதானே எங்கிட்டே இருந்தேனா நல்ல நேரம், அந்த நேரம் பார்த்து நீங்க அத்தையை கீழே விழ வச்சீங்களா, அந்த நேரம் எனக்கு நல்ல நேரம் ஆயிடுச்சுங்க அண்ணி.
ரொம்ப thanks அண்ணி. நல்ல வேற உங்க தம்பி கிட்ட இருந்து என்னை நீங்க கொஞ்சம் காப்பாத்தி விட்டுருக்கீங்க. சரி, இன்னைக்கு இது போதும்னு நினைக்கிறேன். மிச்சதை நாளைக்கு வச்சுக்கிறோம். ஏன்னா உடம்பு ரொம்ப வலிக்குது அண்ணி. அந்த அளவுக்கு என்னை படுத்தி எடுத்துட்டாருன்னா பாத்துக்கோங்களேன். ஆயிரம் இருந்தாலும் உங்க தம்பி கொஞ்சம் மோசம் மோசம் தான் அண்ணி. நீங்க கொஞ்சம் சொல்லி வைங்க அண்ணி அவர்கிட்ட. என்ன நீ இப்ப நீங்க போய் அரைஞ்ச மாதிரி நிக்கிறீங்க? என்ன நீ வாயடிச்சு போய் நிக்கிறீங்க? பேசுங்க. அட பேசுங்க நீ. அட பேசுடி முண்டகனி, பேசுறி அடிங்க. இங்க பாரு, இரு உனக்கு வச்சுக்கிறேன். உன்ன சீ, நீ என்ன வச்சுக்கிறியா? வேணாம் வேணாம், என்ன என் போலீஸ் மாமா வச்சுப்பாரு. தப்பு தப்பு, கட்டிக்குவாரு. அப்பா உடம்பெல்லாம் வலிக்குது. சரி நான் போய் ரெஸ்ட் எடுக்கிறேன். நீ உங்க தம்பி வந்த உடனே அனுப்பி விடுங்க. நான் செகண்ட் ஷிஃப்ட்டுக்கு தயாரா இருக்கேன்.
அடி சிட்டு.
அட என்னடா மாமா இவ்வளவு சீக்கிரம் வந்துட்டேன்?
ஆமா ஆமா ஆமா, பக்கத்துல இருக்க கிளினிக்கே கூட்டிட்டு போனா போதும். நாங்க கூட்டிட்டு போனேன். டாக்டர் பார்த்துட்டு இது ஒன்றும் பெரிய அடிலாம் இல்ல, சின்ன சுளுக்கு தான் அப்படின்னுட்டு சுளுக்கு ஸ்டாப் போட்டிருக்காங்க, சரியாயிடும்னு சொல்லியிருக்காங்க. ஆமா கூட்டிட்டு போய் ரூம்லயும் படுக்க வச்சுட்டேன். சரி வா நம்ம போவோம்.
அப்படியா மாமா? இப்ப அத்தைக்கு எதுவும் பயப்படுற மாதிரி எதுவும் இல்லல்ல?
அதெல்லாம் எதுவும் இல்லை. நல்ல வேலை அம்மா கரெக்டா சோப்பு தண்ணியில காலை வைக்காம முனையில வச்சதுனால லேசான சுளுக்கோட போச்சு. இந்த வேலையை பார்த்தவங்க யாருன்னு தெரிஞ்சது அவங்களுக்கு சுளுக்கு எடுத்துருவேன். சரி பாத்துக்கலாம் விடு.
இவன் நம்மளதான் சொல்றான், நல்லா தெரியுது. டேய் செல்வா, உனக்கு அறிவு இருக்கா இல்லையாடா?
ஏன் உனக்கு இல்லைன்னா எனக்கும் இருக்காதுன்னு நினைச்சுக்கிட்டியா என்ன? அதெல்லாம் நிறையவே இருக்கு, எதுக்கு கேக்குற?
டேய் ரொம்ப வாய் பேசாதடா. 10 நிமிஷம் உன்னால வெயிட் பண்ண முடியாது, அதுக்குள்ள என்னடா உனக்கு அவ்வளவு அவசரம்?
ஓ சொல்லிட்டே சிட்டு.
ஆமாடா மாமா. அப்புறம் உன் சேட்டை எப்படி இருந்தது? எனக்கு உடம்பெல்லாம் வலி தெரியுமா? போடா மாமா,
ஆமா. அப்புறம் பல பலன்னு பொண்டாட்டிய பக்கத்துல வச்சுக்கிட்டு நான் சும்மா இருக்க முடியுமா என்ன? நீ சொல்லிட்டு போவ 10 நிமிஷம் வெயிட் பண்ணுன்னு. நல்ல நேரம் தானே, நாங்க சேர்ற எல்லா நேரமும் நல்ல நேரம் தான். என்னடி சிட்டு, என்னடி சிட்டு, அப்ப வைக்கப்படாம இப்ப வைக்கப்படுறேன்?
போடா மாமா.
இங்க பாரு, இந்த மாதிரிலாம் வைக்கப்படாத. மறுபடியும் மாமா வேலையை காமிச்சிடும் பாத்துக்க.
வேணும் வேணும், நான் பாவம்டா மாமா.
அடி சிட்டு, இந்த விஷயத்துல பாவெல்லாம் பார்க்க முடியுமா? அதெல்லாம் அப்படிதான் இருக்கும், போக போக பழகிடும்டி. ஆனாலும் சும்மா சொல்லக்கூடாதுடி.
நிறுத்துறீங்களா ரெண்டு பேரும்? நான் ஒருத்தி இங்கதான் இருக்கேங்கிறத மறந்துட்டீங்களா என்ன? ரெண்டு பேரும் இப்படி பேசிக்கிறீங்க. அப்பப்பப்பா, காதுல இருந்து ரத்தமே வந்துடும் போல இருக்கு. சி சி, நான் ஒருத்தி இருக்கேங்கிறத மறந்துட்டு பேசுறீங்களே.
அச்சச்சோ, ஆமா. என்னடி சிட்டு, உங்க அண்ணி இங்கதான் இருக்காங்க, இது நீ மறந்துட்டியா என்ன? மறந்துட்டு நம்ம வாழ என்னென்னமோ பேசிக்கிட்டே போயிட்டோம்.
டேய் மாமா, நீ தான் இதெல்லாம் பார்க்கணும். உங்க அக்கா இங்க இருக்காங்களேன்னு கொஞ்சம் பார்த்து பேசணும். அதை விட்டுட்டு நீ அப்படி எப்படி பேசினா எனக்கு வெக்க வெக்கமா இருக்காதா?
வெக்கப்படாதடி, மறுபடியும் மாமா மூடு மாறிடும் பாத்துக்கடி.
ஐயோ மறுபடியுமா? டேய் போலீஸ் மாமா, ஆனாலும் போலீஸ்காரங்கிறத நிரூபிக்கிறடா, போடா.
ஐயோ ஐயோ ஐயோ, எல்லாம் என் தலையெழுத்து. இதெல்லாம் என் காதால கேட்கணும்னு என் தலையில எழுதி வச்சிருக்கேன். அதான் உங்களுக்கு நடந்துருச்சுல, அதையே என் முன்னாடி சொல்லி காமிச்சு என்ன வெறுப்பேத்திட்டு இருக்கீங்க. போங்க, போய் தொலைங்க. உள்ள போய் அடுத்த ஷிஃப்ட்னு சொன்ன பார், போ, அத நடத்து போ.
என்ன பொழப்பு இது? நம்ம வாழ்க்கை எதை நோக்கி பயணமா போய்கிட்டு இருக்குன்னே தெரியலையே.
என்ன நீ இப்படி சொல்றீங்க? எங்களுக்குள்ள ஒரு ஃபீலிங் தான், அந்த ஃபீலிங் தான் இப்ப இப்படி வந்துட்டு இருக்க நீ.
ஃபீலிங்கா? என்ன என்ன ஃபீலிங்?
அந்த ஃபீலிங்லாம் உங்களுக்கு சொன்னா புரியாது. சரி சரி, நீ கிளம்புங்க. டேய் மாமா, நம்ம உள்ள போலாமா?
கண்டிப்பா அடிச்சுட்டு உள்ள போய் ஆகணும்ல, அடுத்த ரவுண்ட் இருக்குல்ல, வா வா நம்ம உள்ள போலாம். அடியே சிட்டு, நம்ம போய் நம்ம வேலையை பார்ப்போமா? போலாமாடி?
போலாம்டா மாமா, கண்டிப்பா போயே ஆகணும். வா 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 போலாம். ஐயோ எனக்கு அப்படியே ஆத்திரமா வருதே. நான் என்ன பிளான் போட்டாலும் இவளை எதுவுமே பண்ண முடிய மாட்டேங்குதே. இந்த ஃபர்ஸ்ட் நைட் எப்படியாவது நடக்க விடாம பண்ணலாம்னு நினைச்சேன். கடைசியில பார்த்தா எல்லாமே இவங்களுக்குள்ள முடிஞ்சிருக்கு. நான் எப்படி இப்படி முட்டாள்தனமா இருந்திருக்கேன். ச்சே.
அடியே சிட்டு, எப்படி எங்க அக்காவை இப்படி நல்லா புரிஞ்சு வச்சிருக்கா?
டேய் மாமா, அவங்க உனக்கு அக்கா மட்டும் இல்ல, எனக்கு அண்ணியும் கூட. அதான் என் அண்ணி எந்தெந்த நேரத்துல எப்படி எப்படி இருப்பாங்க, எந்தெந்த மாதிரிலாம் காயை நகர்த்துவாங்கன்னு எனக்கு நல்லா தெரியும்டா.
அது சரி, என் பொண்டாட்டிக்கு நல்ல மூளடி, என்னை விட செம்ம ஷார்ப்பா இருக்கடி.
டேய் மாமா, இந்த ஷாப்னதே உங்ககிட்ட இருந்து வந்ததுடா.
நம்பிட்டேன் நம்பிட்டேன். சரிடி, பேசிக்கிட்டே இருந்தா எப்படி? இப்பவாவது ஸ்டார்ட் பண்ணலாமா? இல்ல பாடி. அடி சிட்டு, என்னடி ரொம்ப வெயிட் பண்ணிட்டோம்ல?
ஆமாண்டா மாமா.
சாரிடி என் சிட்டரும்பே.
எதுக்குடா மாமா எனக்கு சாரி சொல்ற?
ஆமாண்டி, என் குடும்பத்தை வந்து மாட்டிக்கிட்டு உனக்கு தானடி பெரிய அவஸ்தையா இருக்கு.
டேய் மாமா, என்ன உன் குடும்பம்னு சொல்ற? இது நம்ம குடும்பம்டா. நம்ம குடும்பத்துக்கிட்ட நம்ம மாட்டிக்கிட்டு தான் இருக்கணும், புரியுதா? அதான் இப்ப எல்லாம் கிளியர் ஆயிடுச்சுல, இனிமே நம்ம வாழ்க்கையை தொடங்க வேண்டியதானே?
ஆமாண்டி சிட்டு, கண்டிப்பா நம்ம வாழ்க்கையை தொடங்கி ஆகணும்டி.
டேய் மாமா,
ஆடி சிட்டு, என் சிட்டரும்பே, லவ் you D.
Love யூடா மாமா.
ராத்திரி நேரம் அம்மம்மா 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 என் தூக்கத்தை காணோம். அம்மம்மா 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 லைட்ட அணைக்கட்டுமா, லைட்டா அணைக்கட்டுமா?
லைட்ட அணைக்காதீங்க, லைட்டா அணைக்காதீங்க.
எங்கேயும் போகாமல் தினம் வீட்டிலேயே நீ வேண்டும். சில சமயம் விளையாட்டாய் உன் ஆடைக்குள்ளே நான் வேண்டும்.
அது சரி மாமா. ஆமா, இப்ப இங்க என்ன நடக்குது?
என்னன்னா என் பொண்டாட்டியை கொஞ்சம் போறேன்டி. என்னடி?
ஐயோ மாமா, சத்தம் போடாதீங்க, பொறுமையா பேசுங்க.
இது என்னடி, என் பொண்டாட்டியை கொஞ்சம் போறேன்னு சொல்றது தப்பாடி? நான் கட்டின பொண்டாட்டியை நான் கொஞ்சாம வேற யாரடி கொஞ்சறது? அடிய பொண்டாட்டி.
மாமா போங்க, நீ இப்ப மட்டும் கொஞ்சம் கொஞ்சம்னு சொல்றீங்க.
ஏமா?
2 நாள் ஊர்ல இருந்தீங்களே, அப்ப யாரு கொஞ்சினீங்களா?
அது ஒரு பொண்ணு கொஞ்ச நேண்டி, செம்ம அழகா இருந்தாடி. அவளை கொஞ்சிக்கிட்டே இருந்தேன் தெரியுமா? 2 நாள் ஃபுல்லா அவளை கொஞ்சம் கொஞ்சம்னு கொஞ்சிக்கிட்டே இருந்தேன்டி. அவளும் எனக்கு சூப்பரா கம்பெனி கொடுத்தாடி.
மாமா அப்படி சொல்லாதீங்க, நீங்க விளையாட்டுக்கு கூட அப்படி சொல்லாதீங்க, எனக்கு கோவமா வருது.
அப்புறம் என்னடி கேட்குற கேள்வி? எனக்கு என் பொண்டாட்டி தவிர வேற யாருடி? என் செல்ல பொண்டாட்டிடி. உன்னை மட்டும் தாண்டி கொஞ்சுவேன், உன்னை மட்டும் தாண்டி தொடுவேன்.
எனக்கு தெரியும், ஆனாலும் உங்க வாயால் அந்த மாதிரி சொல்றீங்களா, எனக்கு கோவமா வருது. அப்படிலாம் சொல்லாதீங்க மாமா, எனக்கு கஷ்டமாகுதுல்ல.
<laughs> சரி சரிடி என் தங்கமே, தெரியாம சொல்லிட்டேன் மாமா, போதுமா? இனிமே அப்படி சொல்ல மாட்டேன். எனக்கு எப்பவுமே என் பொண்டாட்டி மட்டும்தான்.
அப்படி சொல்லுங்க. அதே மாதிரி எனக்கும் என் மாமா மட்டும்தான். என் மாமா என் கருப்பு வயிறு மாமா நீங்க.
<laughs> சரிடி, இப்படியே கொஞ்சிக்கிட்டு இங்கே இருந்தா எப்படி? வா, உள்ள போறது, உள்ள போய் நம்ம வேலையை பார்க்கறது.
வேணாம் வேணாம் வேணாம், உள்ளெல்லாம் வேணாம், நம்ம இங்கேயே இருப்போம். இங்கேயே இருந்துட்டு ரொம்ப நேரம் பேசுவோம் மாமா. 2 நாள் நீங்க இல்லைல்ல, அந்த 2 நாள் நிறைய பேச வேண்டியது இருக்கு. அதனால இன்னைக்கு நைட் ஃபுல்லா உங்ககிட்ட பேசிக்கிட்டே இருக்க போறேன் மாமா.
வேணாண்டி அடியே, ஊர்ல இருந்து வந்ததும் நான் ரெடியானேன். ஆனா நீ சாப்பிடணும் ரெஸ்ட் எடுக்கணும்னு சொல்லி டைமை கடத்திட்ட. சரி நைட்டு வந்துருச்சே, இதுக்கப்புறம் என்ன வேலைன்னு நானும் யோசிச்சா இப்ப என்னடா நைட்டு ஃபுல்லா பேசணுங்கிற. அதெல்லாம் முடியாதுடி மாமா, பாவம்டி.
மாமா போங்க, 2 நாள் உங்களை எவ்வளோ மிஸ் பண்ண தெரியுமா? 2 நாளும் உங்களை அப்படி நினச்சிக்கிட்டே இருந்தேன் மாமா. அதெல்லாம் உங்ககிட்ட சொல்லணும்ல, அதுக்காக தான் நீங்கள் ரூமுக்கு போனா வாயே திறக்க விட மாட்டீங்க. போங்க.
ஆமாண்டி, அப்புறம் உள்ள போயும் பேசிக்கிட்டேவா இருக்க முடியும்? அவன் வேலையை பார்க்க வேணாம்.
உங்களை
லவ் யூடி பொண்டாட்டி. சரி சொல்லு, 2 நாள் என்னென்ன பண்ணீங்க? அப்புறம் 2 நாள் மாமாக்கு தெரியாம எதனா விஷயங்கள் விசேஷங்கள் ஏதாவது இருந்து இருக்குமே, இருந்தா சொல்லுடி பொண்டாட்டி, மாமா கேட்குறேன்.
அது வந்து மாமா, உங்களுக்கு தெரியாம ஏதோ விஷயமும் இல்லை விசேஷமும் இல்லை. அருண் மாமாவும் நிம்மியும் என் கூட இருந்தாங்க. நல்லா ஜாலியா போச்சு மாமா. நாங்க 3 பேரும் ஜாலியா பேசிக்கிட்டு விளையாடிட்டு இருந்தோமா, நல்லா போச்சு. ஆனா என்ன, நீங்க இல்லைங்கிற மட்டும்தான் கஷ்டமா இருந்தது மாமா. நீங்க மட்டும்தான் அங்க மிஸ்ஸிங் தெரியுமா?
அப்படியா? வேற எதுவும் இல்லையாடி பொண்டாட்டி?
வேற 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 எதுவும் இல்லை மாமா.
<laughs> அடிய பொண்டாட்டி, என் பொண்டாட்டிக்கு தான் என்கிட்ட பொய் சொல்ல வரலையே, அப்புறம் எதுக்கு இவ்வளவு திக்கி திணறிக்கிட்டு? அந்த பொய்ய சொல்றதுக்கு என்ன நடந்ததோ உண்மையை சொல்லிட்டு போலாமே.
அது மாமா, அது வந்து
சொல்லுடி பொண்டாட்டி. அசோக் என்ன பண்ணா?
மாமா உங்களுக்கு
அடிய பொண்டாட்டி, நான் ஊருக்கு போறேன்னு தெரிஞ்சதுமே அவன் என்னென்ன பண்ணுவான், என்ன வேணாலும் பண்ணுவான்னு எனக்கு தெரியும்டி.
அது வந்து மாமா.
என்ன உன்னை கொலை பண்ண ட்ரை பண்ணியிருக்கான் கரெக்டா?
மாமா உங்களுக்கு
அதான் சொன்னேனடி, அவன் என்னென்ன பண்ணுவான், என்ன வேணாலும் பண்ணுவான்னு எனக்கு தெரியும்னு.
மாமா இதெல்லாம் தெரிஞ்சு எப்படி மாமா என்ன தனியா விட்டுட்டு போனீங்க?
அடிய பொண்டாட்டி, என் பொண்டாட்டி என் பொண்டாட்டியா இருக்காளா இல்ல அனன்யாவா இருக்காளான்னு நானும் தெரிஞ்சுக்கணும்ல. அதுக்காக தான் என் பொண்டாட்டியை தனியா விட்டுட்டு போனேன். சும்மா சொல்லக்கூடாதுடி, என் பொண்டாட்டி அனன்யா இல்லை, இப்ப அவ கார்த்திக்கோட பொண்டாட்டிடி. 100% கார்த்திக் பொண்டாட்டியா மாறி இருக்கா. இந்த சந்தோஷமே எனக்கு போதுண்டி என் பொண்டாட்டி.
மாமா
அதுக்காக உன்னை அம்போன்லாம் விட்டுட்டு போல. உனக்கு என்னென்ன பாதுகாப்போ எல்லாத்தையும் நான் இங்க அரேஞ்ச் பண்ணிட்டு தாண்டி போனேன். உன்னை நீயே பாதுகாத்துக்கணும், இல்லை நான் உன்னை பாதுகாக்கணும். பரவாயில்ல, எனக்கு அந்த வேலையை நீ தரலடி பொண்டாட்டி, உன்னை நீயே பாதுகாத்துட்ட. லவ் யூடி பொண்டாட்டி. என்ன எனக்கு கஷ்டம், என் பொண்டாட்டியோட வீர அவசத்தை நான் நேர்ல பார்க்கலையேன்றது மட்டும்தாண்டி என் கஷ்டமே.
மாமா அப்ப எல்லாம் தெரிஞ்சுதான் என்ன விட்டுட்டு போயிருக்கீங்க.
அடி என் பொண்டாட்டி, அசோக்கால என்னை மீறி உன்னை எதுவுமே பண்ண முடியாது. ஏன் அவன் சுண்டு விரல கூட உன் மேல படாதுடி. எப்பவுமே கார்த்திக் உன்னை சுத்தியே இருப்பான்டி. பரவாயில்ல, கார்த்திக் பொண்டாட்டிங்கிறத கரெக்டா நிரூபிச்சுட்டடி நீனு. என் லவ் யூடி என் பொண்டாட்டி.
ம் அது சரி போங்க மாமா. நான் பயப்படவும் செஞ்சேன் தெரியுமா?
பயம்லாம் இருக்கும் தாண்டி, அது இல்லாம எப்படி இருக்கும்? ஆனா அந்த பயத்தோட வீரமும் வந்திருக்கு பாரு, அதுதான் கார்த்திக்கு வேணும். வந்துதா அந்த வீரம் வந்துதா என் பொண்டாட்டி கிட்ட, அது போதும் எனக்கு.
சரி மாமா, உங்களுக்கு அசோக் அண்ணா மேல கோவம் எதுவும் இல்லையா?
எனக்கு அப்பவும் சரி இப்பவும் சரி அவன் மேல துளி கூட கோவம் கிடையாது. ஆனா அவனுக்கு தான் என் மேல கோவம் ஜாஸ்தியா இருக்கு. அவனுக்கு என்ன ஆத்திரம்னா அவங்க அம்மாவை நான் பைத்தியக்கார ஹாஸ்பிட்டல்ல சேர்த்துட்டேன் அப்படிங்கிறது தான் அவனுக்கு. சரி, எந்த பையனுக்கா இருந்தாலும் அந்த கோவம் இருக்கும்ல, அந்த கோவம் நியாயமானது தானே.
சரிங்க மாமா, அதுக்காக நம்ம இப்படியே விட முடியாதுல்ல. இன்னைக்கு அவர் என்ன கொல்ல வந்தாரு, நாளைக்கு அவர் உங்களை எதனா பண்ண மாட்டாருன்னு என்ன மாமா நிச்சயம்? எனக்கு அதெல்லாம் பயமா இருக்கு மாமா.
பொண்டாட்டி, நீ யோசிச்சதை மாமா யோசிக்காம இருப்பேனா? நம்ம மேலேயோ இல்லை நம்ம ஃபேமிலியில யார் மேலேயாவது அவன் கோவம் கண்டிப்பா இருக்கும். அவங்க மேல அவன் கோவத்தை காட்டுறதுக்கு தயாரா இருப்பான். நீ கவலைப்படாத, அவன் மாறுறதுக்கான ஒரு வாய்ப்பு இப்போ அவன்கிட்ட இருக்கு. அவன் மாறுவான், மாறாம எங்கேயும் போக மாட்டான். சரி விடு, கண்டிப்பா மாறுவான், பாத்துக்கலாம்.
வாய்ப்பா? அது என்ன மாமா?
சொல்றேன் சொல்றேன், அந்த வாய்ப்பு என்னன்னு சீக்கிரத்துல சொல்றேன்டி பொண்டாட்டி. அது வரைக்கும் என் செல்ல பொண்டாட்டி கொஞ்சம் காத்துக்கிட்டு இருக்கணுமா? காத்துட்டு இருப்பீங்களா?
என் மாமா சொன்னா எவ்வளவு நாள் வேணாலும் காத்துக்கிட்டு இருப்பேன் மாமா. ஏன்னா என் மாமாக்கு தெரியும் யாரை யாரை எங்க எங்க எப்படி எப்படி வச்சிருக்கணும்னு. அதனால எனக்கு எந்த கவலையும் இல்லை மாமா. நீங்க பாத்துப்பீங்க. அசோக் அண்ணாவும் சீக்கிரம் மாறிடுவாங்க. அந்த நம்பிக்கை எனக்கு முழுசா இருக்கு மாமா.
லவ் you பொண்டாட்டி, இப்படிதான் இருக்கணும். மாமாவை முழுசா புரிஞ்சிருக்க பாரு, அது போதுண்டி என் பொண்டாட்டி. நீ என் பொண்டாட்டியோ கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணும்டி.
மாமா நான் தான் கொடுத்து வச்சிருக்கணும். என் மாமா எனக்கு கிடைக்க நான் தான் ரொம்ப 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 கொடுத்து வச்சிருக்கணும்.
<laughs> சரி சரி, சாரிடி பொண்டாட்டி.
சாரியா? எதுக்கு மாமா? எதுக்கு என்கிட்ட சாரி கேட்குறீங்க?
ஆமா, நான் கண்டிப்பா உன்கிட்ட சாரி கேட்டே ஆகணும்ல. சாரிடி பொண்டாட்டி. அசோக் உன்னை அந்த மாதிரி பண்ண வந்ததும் உன்னை தொட வந்ததும் தப்பு தானே? என்னை மன்னிச்சிருடி.
ஐயோ மாமா, அசோக் அண்ணா அவர் அவராகவே இல்லை, அதனால அவர் அப்படி நடந்துக்கிட்டாரு. அதனால எனக்கு அண்ணா மேலாம் எந்த கோபமும் கிடையாது. அவர் மாறிடுவாருன்னு நீங்க சொல்றீங்கல்ல, கண்டிப்பா அவர் மாறிடுவாரு. நீங்க இதுக்காகலாம் சாரி எல்லாம் கேட்காதீங்க மாமா.
இல்லடி பொண்டாட்டி, இவ்வளோ பிரச்சனைக்கு காரணம் நான் தானே. நான் அவங்க அம்மாவை அப்படி பண்ணது தானே அவனோட கோவமே.
அது சரி மாமா, அப்படி பார்த்தா எல்லா பிரச்சனைக்கும் முக்கிய காரணமே நான் தான். நான் இந்த வீட்டுக்கு வந்ததுனால தானே சித்தி என்னென்னமோ பண்ணணும்னு நினைச்சாங்க. நான் இந்த வீட்டுக்கு மருமகளா வரக்கூடாதுன்னு நினைச்சாங்கல்ல, அப்ப அதுதானே மாமா முக்கிய காரணமே.
சரி சரி, இப்படியே ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி நீ ஏன் நானா நீ ஏன் நானான்னு மாத்தி மாத்தி சொல்லிக்கிட்டு இருந்தா நேரம் போயிடும்டி. ராத்திரி முடிஞ்சு பகலே வந்துடும்டி. ஏ ப்ளீஸ் டி பொண்டாட்டி, 2 நாள் ஊர்ல இருந்துட்டேன்டி. இன்னைக்கு எதனா கருணை காட்டுடி, வாடி.
என்ன மாமா விட்டா அழுதுவீங்க போல இருக்கு.
இன்னும் கொஞ்ச நேரத்துல நீ வரல, அடுத்ததா அழுக தாண்டி செய்யணும்.
அச்சோ, சாரி சாரி மாமா. சரி சரி வாங்க நம்ம உள்ள போலாம்.
லவ் டி பொண்டாட்டி, மாமா மனசு ரொம்ப புரிஞ்சுக்கிறடி நீனு. அதுதான் என் பொண்டாட்டின்னு சொல்றது.
உன் விழியில் விழுந்தேன், விண்வெளியில் பறந்தேன், கண் விழித்து சொப்பனம் கண்டேன் உன்னாலே. கள்வாயே கள்வானி காதல் செய்யாமல் கண்ணும் என் நெஞ்சும் என் பேச்சை கேட்காதே.
காதல் மெய் காதல் அது பட்டு போகாதே, காற்று நம் பூமி தன்னை விட்டு போகாதே.
இங்கே இங்கே ஒரு மர்லன் மன்றோ நான் தான், உன் கையின் காம்பில் போனான், நம் காதல் யாவும் தீர்ந்தான்.
பூவே பூவே நீ போதை கொள்ளும் பாடம்.
மாமா உங்க ஃபோன் தான் அடிக்குது, இப்படியே பார்த்துக்கிட்டே இருந்தா எப்படி? ஃபோன் எடுத்து பேசுங்க.
ஐயோ, ரொமான்ஸ் பண்ணும்போது தான் எதனோ ஒரு இடைஞ்சல் வந்துடும்டி. நீ பொண்டாட்டி கொஞ்ச நேரம் இரு, மாமா என்னன்னு கேட்டு வந்துடுறேன்.
<laughs> சரிங்க மாமா, கேளுங்க.
ஹலோ, சொல்லுங்க. என்ன என்ன சொல்றீங்க? Hi dears, good afternoon.
Hi friends, good afternoon பா.
இன்னைக்கு 10th exam start ஆகுது. ஸோ நம்ம பசங்களுக்கு நம்ம ஆல் the best கண்டிப்பாக சொல்லியே ஆகணும். சொல்லிடலாமா?
நம்ம சப்ஸ்கிரைபர் ஈஸ்வரி சிஸ்டர் அவங்களுடைய பொண்ணு சுபா, அவங்க இன்னைக்கு 10th exam எழுதுறாங்க. சுபா தங்கம், நீங்க 10th exam நல்லபடியா எழுத எங்களுடைய வாழ்த்துக்கள். சுபா தங்கம், நீங்க நல்லபடியா படிச்சிருப்பீங்க. ஸோ உங்களுக்கு ஈஸியாக தான் வரும். நீங்க எதை பத்தியும் பயப்படாதீங்க. உங்க அம்மா அப்பாவோட நம்பிக்கையை கண்டிப்பா காப்பாத்துங்க. நீங்களும் கண்டிப்பா பண்ணி படிச்சிருவீங்க, நல்லா எழுதுருவீங்க, நல்லா மார்க்கும் ஸ்கோர் பண்ணிடுவீங்க. எல்லா எக்ஸாம்ஸும் நீங்க நல்லா பண்ண இந்த அங்கிள் ஆண்டியோட வாழ்த்துக்கள். இந்த அங்கிள் ஆண்டி மட்டும் இல்ல, நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் ஃபேமிலிஸோட வாழ்த்துக்களும் கூட.
அப்புறம் நம்ம சப்ஸ்கிரைபர் சிஸ்டர் சௌமியா சிஸ்டர், அவங்களுடைய பொண்ணு ஆதிரா, அவங்களும் இன்னைக்கு 10th exam எழுதுறாங்க. ஸோ ஆதிரா தங்கம், நீங்க நல்லபடியா எக்ஸாம் எழுத எங்களுடைய வாழ்த்துக்கள் தான். நீங்க நல்லா பண்ணுங்க. ஆன்ட்டி சொன்ன மாதிரி தான் எந்த நர்வஸும் இல்லாம நல்லா பண்ணுங்க. நீங்க படிச்ச கொஸ்டின்ஸ் எல்லாம் கண்டிப்பா வரும். பேப்பர்ஸும் நல்லா ஈஸியாக தான் வரும். நீங்க நல்லா பண்ணுங்க. எதை நினைச்சு பயந்துடாதீங்க. ஃபர்ஸ்ட் எக்ஸாம்ங்கிறதுனால உங்களுக்கு கொஞ்சம் நர்வஸாக தான் இருக்கும். எக்ஸாம்ஸ் போக போக உங்களுக்கு அந்த நர்வஸ் வந்து போயிடும், ஃப்ரீ ஆயிடுவீங்க நீங்க. ஓகேவா? ஸோ அந்த நர்வஸை நினைச்சு படிச்சதை மறந்துடாதீங்க. கண்டிப்பா மறக்க மாட்டீங்க. கொஸ்டின்ஸ் பேப்பர்ஸ் கண்டிப்பா ஈஸியாக வரும். நீங்க நல்லா பண்ணுங்க. ஓகேவா?
அப்புறம் நம்ம ஃப்ரெண்டு உமர் சிஸ்டர் அவங்களோட பையனும் இன்னைக்கு 10th exam எழுதுறான். கண்ணா, நீங்களும் நல்லபடியாக எக்ஸாம் எழுத இந்த அங்கிள் ஆண்டியோட வாழ்த்துக்கள். அங்கிள் ஆண்டி மட்டும் இல்லை, நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் ஃபேமிலிஸோட எல்லாரோட வாழ்த்துக்களும் உங்களுக்கு உண்டு. நீங்கள் நல்லபடியாக பண்ணுங்க எக்ஸாம்ஸ்.
ஓகேம்மா, இன்னைக்கு எக்ஸாம்ஸ் எழுதுற எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் எங்களுடைய வாழ்த்துக்கள்.
ஆமாம் ஸ்டூடெண்ட்ஸ், நீங்களாம் இந்த வீடியோ பார்ப்பீங்களான்னு எனக்கு தெரியல. மேபி உங்கள் பேரண்ட்ஸ் பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ எனக்கு தெரிஞ்ச ஒரு 2-3 டிப்ஸும் நான் சொல்கிறேன், கேளுங்க. எக்ஸாம் ஹாலில் போன உடனே நீங்கள் நர்வஸ் ஆகாதீங்க ஃபர்ஸ்ட், ஓகேவா? நீங்கள் கொஷின் பேப்பரை பார்த்தோன்னே ஐயோ நமக்கு தெரியாதது வந்திருக்குமோ வந்திருக்குமோ அப்படி மட்டும் நினச்சிடாதீங்க. ஏன்னா அப்படி நினச்சிட்டீங்க அப்படின்னாலே நீங்கள் படித்ததே தெரியாத கொஷினாக வந்த மாதிரி தான் உங்களுக்கு ஃபீல் ஆகும். ஸோ அப்படி மட்டும் திங்க் பண்ணிடாதீங்க. பயம் மட்டும் இருக்கக்கூடாது. பயம் இல்லாமல் நீங்கள் எக்ஸாம் ஹாலுக்கு போங்க. போனீங்கனாலே நீங்கள் கொஷின் பேப்பரை பார்த்ததுமே உங்களுக்கு எல்லா கொஷின்ஸும் உங்களுக்கு தெரிஞ்ச கொஷினாக வந்த மாதிரி தான் உங்களுக்கு ஃபீல் ஆகும். அப்புறம் இன்னொன்று மெயின் திங், நீங்கள் கொஷின் பேப்பரை பார்த்ததுமே என்னென்னலாம் உங்களுக்கு தெரியுமோ, தெரிஞ்ச கொஷின்ஸ் எது எதோ அதை ஃபர்ஸ்ட் எழுதிடுங்க. ஏன்னா ஸ்டார்டிங் டைம் தான் உங்களுக்கான டைம். அதனால என்னென்ன கொஷின்ஸ் தெரியுமோ அந்த எல்லா கொஷின்ஸும் நீங்கள் நல்லபடியாக பேப்பரை ஃபில் பண்ணி எழுதிடுங்க, ஓகேவா? மெயின் திங், ஹேண்ட் ரைட்டிங் நீட்டாக எழுதுங்க. ஏன்னா நீங்கள் என்ன எழுதிருக்கீங்க அப்படிங்கிறத பார்க்கறத விட உங்கள் ஹேண்ட் ரைட்டிங் மெயினாக பார்ப்பாங்க. ஸோ நீட்டாக எழுதிடுங்க.
அதே மாதிரி நீங்க அடிஷன் ஷீட்ஸ் நிறைய வாங்குங்க, நிறைய வாங்கி எழுதுங்க. ஒரே ஷீட்ல இடுக்க இடுக்கமா எழுதி 2-3 ஷீட்ல முடிச்சு கொடுத்துறாதீங்க. ஓகேவா? இது ரொம்ப முக்கியமான ஒண்ணு. நீங்க நிறைய ஷீட்ஸ் வாங்கி எழுதுங்க. ஓகேவா? நான் சொல்றது என்னன்னு உங்களுக்கே புரியும்னு நினைக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்.
ஓகேம்மா, ஏதோ எனக்கு தெரிஞ்சது. இந்த டிப்ஸ் எல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணுவீங்களான்னு எனக்கு தெரியல. ஏன்னா நான் இதெல்லாம் யூஸ் பண்ணி தான், நானும் என் ஃப்ரெண்ட்ஸும் இந்த டிப்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணி தான் எழுதணும். நல்ல மார்க்கும் நாங்கள் ஸ்கோர் பண்ணோம். ஸோ அதனால தான் நான் உங்களுக்கு இதை சொல்கிறேன். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பர்த்டே விஷயம் சொல்லிடலாமா? நம்ம சப்ஸ்கிரைபர் சிஸ்டர் கவிதா சிஸ்டர், அவங்களுக்கு இன்னைக்கு பர்த்டே. இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் கவி சிஸ்டர்.
Wish minimum happy returns of the day Kavi sister.
Dear, நீங்க இன்னைக்கு போல லைஃப் லாங் ஹாப்பியா இருக்க எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் டியர்.
அப்புறம் நம்ம சப்ஸ்கிரைபர் செல்வி மது, அவங்களுடைய அன்னைக்கு இன்னைக்கு பிறந்த நாளாமா, அவங்களுக்கு விஷ் பண்ணிடுவோம். இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் வின்னர்சி சிஸ்டர். வின்னர்சி சிஸ்டர், உங்களுடைய நாத்தனார் உங்களுக்கு விஷ் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. நான் இதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன். நாத்தனார் வந்து அன்னைக்கு விஷ் பண்ண சொல்லி கேட்டது. இவங்க ஒரு 2 டேஸா 2 3 டேஸாக கேட்டுட்டு இருக்காங்க. ஸோ நீங்கள் ரொம்ப லக்கி பர்சன் சிஸ்டர், உங்களுக்கு இப்படி ஒரு நாத்தனார் கிடைக்க. உங்களுக்கும் வாழ்த்துக்கள், உங்கள் நாத்தனாருக்கும் வாழ்த்துக்கள். இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் வின்னர்சி சிஸ்டர்.
Wish minimum happy returns of the day winner sister. Winner sister, நீங்க இன்னைக்கு போல லைஃப் லாங் ஹாப்பியா இருக்க எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் டியர்.
அவ்வளோதான். Okay friends, bye. Students, again one more, நல்லபடியாக பண்ணுங்க. All the best all the students.
All the best students. எல்லா எக்ஸாமும் நீங்க நல்லா பண்ண எங்களுடைய வாழ்த்துக்கள் dear.
Okay friends, bye.
Okay dears, bye dears.